நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, TN all driver association national highway drivers union ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தயவு செய்து வெளி மாநில வாகனம் ஓட்டும் நண்பர்களுக்கு இந்த பதிவு என்ன பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நடந்த சம்பவம். ராஞ்சிக்கு லோடு எடுத்துகிட்டு போய் வண்டி லோடு இறக்காமல் நிப்பாட்டியிருக்காங்க. வண்டி ஒரு நாள் ஆல்டே சரின்னு சொல்லி நம்ம டிரைவருங்க ரெண்டு பேருமே கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு, சரக்கடித்து சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்தவங்க. அதில் ஒரு நண்பருக்கு ரொம்ப முடியாமல் அன்கான்சியஸன் ஆகி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்கு. கண்டிஷன் ரொம்ப ரொம்ப பேட். காரணம் அவருக்கு சுகரு, ப்ரெஷரு, மது சேரலை. இப்போ அவங்க ஃபேமிலியில் இருந்து தகவல் சொல்லி வந்துட்டுருக்காங்க. ஓனர் எனக்கு தெரியாது அப்படின்ட்டார். வண்டி ஓட்டுறதுக்கு நான் டிரைவர் வர சொன்னேங்க, அவங்க போய் சரக்கு அடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது என்னால் பார்த்துக்க முடியாது, 10 பைசா கூட நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த குடும்பம் எவ்வளோ பதட்டத்தில் பதறி அடிச்சுக்கிட்டு எங்கனே தெரியாத ஒரு மாநிலத்துக்கு தமிழ்நாட்டில் இருந்து அவங்க கிளம்பி வர்றாங்க. கூட இருக்கிற டிரைவரு அவர் கை காசை போட்டு அவர் கூட இருக்கிற நண்பர்கள்ட்ட பணம் வாங்கி இப்போ அந்த டிரைவரை பார்த்துட்ருக்காரு. இதுக்குத்தே நம்ம வெளி மாநிலத்துக்கு வண்டி ஓட்ட போகிறோமா? நாம் வெளி மாநிலத்துக்கு நம்ம உயிரை பணைய வச்சு வண்டி ஓட்ட போகிறதுக்கான காரணம் முழுக்க முழுக்க நம்ம குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்துக்காக. நம்ம குடும்பத்தில் நம்ம அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைங்க, அண்ணன் தம்பிங்கன்னு நம்ம சுற்றம், அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கான வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கணுன்ற காரணத்துக்காக நாம் வண்டிக்கு போகிறோம். போகிற இடத்துல நம்ம வேலையை சரியாக செஞ்சுட்டு நாம் திரும்ப வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா அந்த பக்கம் செலவாகிற காசு மிச்சம், நம்ம குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. போகிற இடத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அது எவ்வளவு பெரிய பாதிப்பை உருவாக்குது அப்படின்றத நண்பர்கள் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. தயவு செய்து வெளி மாநில வாகனம் ஓட்டும் நண்பர்கள், நம்ம வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னா வண்டி ஓட்டுற வேலையை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நாம் எது செஞ்சாலும் அது நம்மளோட போயிடும். வெளி மாநிலத்தில் இப்போ அது நடக்கும்போது நம்ம குடும்பம் முதல் கொண்டு அந்த மோட்டாரை நம்ம கையில் கொடுத்த ஓனர் முதல் கொண்டு பாதிப்பு, பிரச்சனைகள், அடுத்து சண்டை சச்சரவுகளில் தான் இந்த இதே முடியும்.
இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வேண்டாமே. ஓட்டுநருக்குன்னு ஒரு தனி கௌரவம், அடையாளம், மரியாதைன்றது இருக்குது. இன்றைக்கி நம்ம இல்லை அப்படின்னா உலக வர்த்தகமே பாதிக்கப்படுற அளவுக்கு முக்கியம் வாய்ந்த இடத்துல நாம் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த அல்ப விஷயம், அதாவது நம்மளுடைய உடம்பு வலிக்காக நம்ம சாப்பிட்றோன்ற அந்த மனநிலையை நம்ம மாற்றினாலே போதும், வலி இருக்கத்தையும் செய்யும். நம்ம பார்க்காத உடம்பு வலியா, அதை நம்மளால் கொஞ்ச நேரத்தில் மைண்டை மாற்றி நம்ம தூங்கிட முடியும். பெரிய விஷயமே கிடையாது. அது இருந்தாதே வாழ்க்கைன்ற ஒன்றே கிடையாது நண்பர்களே. தயவு செய்து அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி நாம் சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுமே விஷம். இன்றைக்கி அரிசியில் இருந்து எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் பூராமே வந்து கெமிக்கலால் உருவாகுது, ஹைப்ரிடு. எதுவுமே அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இரும்பு சத்தோட சுத்தமான உரத்தோட உருவாக்கப்பட்ட பொருட்கள் இல்லை. சுத்தமான உரத்தோட உருவாக்கப்பட்ட பொருள் நம்ம உடம்புக்குள்ளே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், மற்ற விஷயங்களோட எதிர்த்து போராடும். ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்றதில் வாழணுன்றதுக்காக சாப்பிட்றோம். வெந்ததை தின்னுபிட்டு விதி வந்தால் சாகணும் அப்படின்ற வாழ்க்கையத்தை இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படின்றப்ப இருக்கிற இந்த உடம்பை கொஞ்சம் நஞ்சமாவது நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா கெட்ட விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகுவோம். அப்படியே அதை விளக்க முடியலை அப்படின்றப்ப அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிப்போம். வீட்டில் இருக்கும்போது, ஊரில் இருக்கும்போது மட்டும் அந்த இதை தொட்டுட்டு, வண்டியில் இருக்கும்போது அதை தொட மாட்டோன்ற ஒரு கான்செப்டுக்கு வந்தாலே நம்ம உடம்ப நம்ம பாதுகாக்கலாம். நம்ம குடும்பம் நம்மளால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அலைஞ்சி செஞ்சு கண்ணீர் விட்டு கதறிட்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. இது நம்ம ஓட்டுநர் இனத்துக்கு, ஓட்டுநர் நண்பர்களுக்கு நான் கேட்குற ஒரு வேண்டுகோளான கோரிக்கை தான் நண்பர்களே. தயவு செய்து வெளி மாநில வாகனம் ஓட்டும் நண்பர்கள் மது அருந்துறதையும் மாமிசம் சாப்பிட்றதையும் நிப்பாட்டுங்க. அது இரண்டுமே உடலுக்கு பிரச்சனை தான். கறியும் சரி சரக்கும் சரி ரெண்டுமே நமக்கு பிரச்சனை தான். முடிந்த அளவுக்கு வெளிமாநில நண்பர்கள் வெளி மாநிலத்தில் இருக்கும்போது கறி எடுத்து சாப்பிட்றது, மது அருந்துறதையும் நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை சாப்பிடுங்க அப்படின்னு நண்பர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளோடு கேட்டுக்கிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.